அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக் மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். ஆனால் இப்போ நம்ம ஈரானுடைய தலைநகர் தெஹரன் இருக்கு இல்லையா, அங்கே பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். ஆல்மோஸ்ட்டு நிறைய பகுதிகள், மொத்தம் ஒரு 20லேருந்து 25 பகுதிகளாக பிரித்து இஸ்ரேல் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று ஈரான் நிகழ்த்திய தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் இவங்க இஸ்ரேல் மீதும் ஒரு சில தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் ரொம்ப கடுமையான ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்குது. இந்த தரப்புலையும் அந்த தரப்புலையும் மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் உங்களை நேராக நான் அங்கே அழைச்சிட்டு போகலான் இருக்கேன். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், பெரும்பாலும் இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுப்பதற்கான திட்டங்களை ஈரான் வந்து வகுத்துள்ளது. ஸோ என்ன விதமான ப்ரெஷர் கொடுக்க முடியும், எல்லா நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரிலாம் பெரும் திட்டத்தில் வந்து ஈரான் இருக்காங்க. அது சக்ஸஸ் ஆக மாட்டதும் பார்த்தலாம். அதை தாண்டி உக்ரைனில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் அங்கேயே நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய விஷயங்களை நம்ம அலசி ஆராய வேண்டியது இருக்கிறது. அதனால் சீக்கிரமாக நம்ம அங்கே தெஹரன் போய் இறங்க வேண்டியது தான். ஆனால் அங்கே ரொம்ப போர்க்களமாக இருக்குது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தாக்குதல் மலையில் இறங்கிட வேண்டியது தான். காரணம் என்னென்னா இரண்டு தரப்புலையும் மாறி மாறி தாக்குதல். இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு நம்ம தெஹரனில் இறங்கிடலாம், அதுக்கப்புறம் நம்ம இஸ்ரேலுக்கு வந்துடலாம். அங்கே வெஸ்ட், அதாவது வெஸ்ட் இல்லை நார்த்து தெஹரன்னு சொல்லுவாங்க. வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள். திரும்பிய பக்கம்லாம் வந்து புகை மண்டலமாகவும் நெருப்பு மண்டலமாகவும் கட்டிடங்கள் சரிந்ததாகவும் காட்சி அளிக்கிறது. பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க. ஐஆர்ஜிசியோட head quarter Basij military base அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அப்புறம் அங்கே சஜித் பிசட்டி யூனிவர்சிட்டின்னு இருக்குது, அந்த இடத்துலையும் ஒரு தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அங்கே கவர்மெண்ட் பில்டிங் ஒன்று இருக்குது, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் எனர்ஜி இருக்குது, அந்த இடத்துல ஒரு தாக்குதல். அப்புறம் ஹைதுல்லா அலி காமேனி அவர்கள் வரதும் போது 1979 மிகப்பெரிய ஒரு பிரிசன் ஒன்று திறந்து வச்சார். இவின் பிரிசன் சொல்லிட்டு சிறை சாலை ஒன்று. அந்த சிறைச்சாலை காம்பவுண்ட்லேருந்து பெரிய தாக்குதல், அதற்கான பதிவுகளும் பார்க்க முடியுது. அப்புறம் தெஹரனுக்கு போக வேண்டிய பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி, அதாவது மின்சாரங்கள் எங்கெங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் தாக்குதல். இந்த மாதிரி பிரித்து பிரித்து எல்லா இடத்துலையும் எவ்வளோ தாக்குதலையும் சேதாரங்களையும் ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கான தாக்குதலையும் சேதாரத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 40லேருந்து 50க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் அங்கே ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் நின்று இந்த தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கு. தொடர்ந்து நான் அந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது 4:20 PM. ஆனால் அந்த தாக்குதல் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, 3:10 மணி, 3 மணி பக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க. தொடர்ந்து அரை மணி நேரமாக நிகழ்த்திட்டு இருக்காங்க அந்த தாக்குதலை. அதற்கு மேலே மேலும் தொடர்ந்துட்டு இருந்ததுன்னு மாதிரி தான் தெரியுது. இது இல்லாமல் நேற்று என்ன பண்ணாங்கன்னா ஈரானுடைய மிக முக்கியமான விமான நிலையங்கள் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து அனிமேட்டடாகவும் ப்ளஸ் தாக்கல் நடத்தின அந்த வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. மேலே டேப்ரிஸ், தெஹரன், அப்புறம் வந்து மெசாத், கீழே இருக்கக்கூடிய டெஸ்போல், அப்புறம் வந்து மாற்றி, இந்த பகுதி எல்லாத்துலேயும் விமான நிலையங்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதலை நிகழ்த்துறாங்க. இந்த விமான நிலையங்கள் தாக்குதல் நடத்தும் போது தான் அவங்களுடைய விமானங்களும் சரி, போர் விமானங்களும் F-14, F-5, AH-1 aircraft இதையும் நாங்கள், அது வந்து AH-1 aircraft அப்படின்னா ரீஃபியூல் பண்ணுறது, அதையும் நாங்கள் தாக்கி அழிச்சிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்தடுத்து அவங்களுடைய எங்களை தாக்குதல் எடுக்க முயற்சி செய்யப்படுகிற ஆயுதங்கள் மீதும் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறோன்றாங்க. ஸோ நேற்றிலிருந்து இன்று வரை பெரிய தாக்குதல்களையும் பெரிய அடிகளையும் கொடுத்திருக்கிறது இஸ்ரேல் ஈரான் மீது. தலைநகர் மீது எல்லா பகுதியும் அவங்க மேஜர் பேஸாக தெஹ்ரான் தான் குறி வைத்திருக்காங்க. தாக்குதல் இப்போ தான் நடத்தினதுனால நம்மளுக்கு வரைபடங்கள் கிடைக்கல, பட் வீடியோ பதிவுகள் கிடைத்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவுகள் பார்த்தாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம அங்கே பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்திருக்கிறது. பெரிய சேதாரங்கள், எந்த அளவுக்கான சேதாரங்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பட் ஆனால் IRGCனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை தொடர்ந்து இடைவிடாமல் குறி வைக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஒன்று அந்த இஸ்ஃபஹான் இருக்குல்ல, இஸ்ஃபஹான் மீது இப்போ தான் தாக்கல் நடத்தி கொஞ்சம் பெரிய சேதாரன்றமா சொன்னாங்க. பார்த்தா மறுபடியும் இன்றைக்கி தாக்கல் நிகழ்த்திருப்பது கூடுதல் தகவலுமே கூட. சரி, இன்றைக்கி இஸ்ரேல் மீது என்ன தாக்கல் நிகழ்த்தினாங்கன்னா, இன்றைக்கி காலையிலிருந்து பெருளவுக்கான சைரன் ஒலித்தது. அதில் 20லேருந்து 25 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பனதாகவும், ஒரு மெயின் ரோடு ஒன்று, மெயின் ரோடு போகும்போது பக்கத்தில் பாருங்கள் ஒரு தாக்குதலுக்கு இலக்காகப்படுகிறது. அப்புறம் வந்து அஸ்கலன்ற ஒரு பகுதியில் ஒரு தாக்குதல். மொத்தம் அவங்க 5 இடங்களை நாங்கள் டார்கெட் வச்சோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த 5 இடங்களில் அஸ்கலன் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி, அந்த இடத்துலையும் தாக்கல் நிகழ்த்தியிருந்தோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 5 இடங்களும் இலக்குகள் நெருங்கப்பட்டிருக்கிறது, அடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு 3 வீடியோ பதிவுகள் கிடைத்திருக்கிறது. அதற்கான வீடியோ பதிவுகளும் உங்களிடம் சமர்ப்பணம். ஏன்னா நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் மற்றபடி வரைபடங்களும் சேட்டலைட் இமேஜஸும் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு நான் இரவு பதிவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் கடந்த 24 மணி நேரத்தில் பென்குரியன் விமான நிலையம் ஒரு 3 தடவை மட்டும் செயல்பட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் விமானின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதற்கும் மறுபடியும் தரையிறங்குவதற்கும் பயன்பட்டதாக சொல்லப்படுறாங்க. அமெரிக்காவுக்குள்ளார் என்ன ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னா, 2021லேருந்து 2024 வரைக்கும் ஒரு 1500 ஈரானுடைய சிவிலியன்ஸ் வந்து கைது பண்ணாங்க. அதாவது இல்லீகலாக உள்ளே வந்தாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவங்களில் 729 பேர் வந்து அங்கே அமெரிக்காவுக்குள்ளாரே விடுதலை செஞ்சுருக்காங்களாம். அந்த 729 பேர் யார், எங்கே, என்னன்ற டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி தேடி சல்லடை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்களாம். அவங்க ஏதாவது ஏடா கூடமாக அமெரிக்காவுக்குள்ளே செஞ்சுருவாங்களா என்ற ஆங்கிளில் தொடர்ந்து அமெரிக்கா அந்த பதற்றமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஈரானுடைய டாப் கமாண்டர், ஆர்ம்டு ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய மிக முக்கிய கமாண்டரும் எல்லாம் வரைபடத்தை போட்டு அவ்வளோதான் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கே அடித்தா அமெரிக்கா காலியாகுமோ அங்கே அடி அடின்னு பொழக்க வேண்டிதான், விரவோ பொழக்கிற மாதிரி பொழக்க வேண்டிதான்ற மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுகிறது. அங்கே என்ன ஆக போதோ தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் இனி முடிக்க போகிறோம். அதாவது அமெரிக்கா வந்து தேவையில்லாமல் அந்த தப்பு செஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு உணர வைக்க வேண்டிய ஒரு தருணமும் கூட. கண்டிப்பாக நாங்கள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்தே தீரும்ன்றாங்க. ஆனால் காமினி அவர்களுடைய பதிவில் அமெரிக்காவுக்குள்ள ஜியோனிஸ்டுக்கு இஸ்ரேலுக்கான அடிகளை கொடுங்க, வலிக்கிற அளவுக்கு அடிகளை கொடுங்க, சும்மா இல்லை அப்படி கில்லுனா வலிக்குன்றாங்களா அந்த மாதிரியான வலிகளை கொடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் இவங்க ஏர்ஃபோர்ஸ் அவங்க ஒரு முடிவில் தாங்கிறாங்க. இன்றைக்கி அமெரிக்காவை பொழக்கலான்ற முடிவில் தான் இருக்கிறாங்க. என்ன நிகழப்போதோ தெரியல, யார் யார் அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அடி சண்டை காட்சி இருக்கிற மாதிரி தான் அங்கங்கே தாக்குதல் மலையாக, குண்டு மலையாக, திரும்பிய திசையெல்லாம் தாக்குதல் மலையாக இருக்கிறது. ப்ளஸ் வந்து டைலாக் மலையும் அதிகமாக தாங்க இருக்குது. அதில் நேற்று இல்லை, ஒரு நாளைக்கு முன்பு ஈரானுடைய டெலிவிஷன் ஹெட்டு வந்து தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அது சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் திருப்பி அதை பயன்படுத்த முடியாத எலும்புக்கூடாக காட்சியளிக்கின்ற பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. அது இல்லாமல் ஹசன் நசரல்லானுடைய பாடிகார்டு ஹுசைன் காலில் இறந்தார் இல்லையா, அவர் கூட இன்னொருத்தரும் சீனியர்னுடைய ஈராக் மிலிட்டரி மெம்பர் ஒருத்தர் இறந்தார். ரெண்டு பேரோட இறுதி அஞ்சலி வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கு செலுத்திருக்காங்கன்ற பதிவும் வந்திருக்கிறது. வடகொரியா தலையிட்டிருக்கிறது இந்த யுத்தத்தில், உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும். அமெரிக்கா நிலைகளிலிருந்து அமெரிக்கான்ற பாருங்க, ஈரான் நிலைகளிலிருந்து உடனடியாக அமெரிக்கா வெளியேற வேண்டும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்கா, உங்களுக்கு என்ன ஈரானின் வேலை, என்ன வேலை உங்களுக்கு? உடனடியாக வெளியேறுங்கள். நீங்களும் இஸ்ரேலும் ஏன் இப்படி செய்கிறீர்கள்? இந்த பூ உலகில் அமைதியை நிலைநாட்டுங்கள் என்று தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் வடகொரியா. நிச்சயம் நாங்கள் ஈரானுடன் துணை புரிவோன்றமா சொல்லியிருக்காங்க. பிரேசில் லூலா சில்வா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஈரானுடைய நியூக்ளியர் சைட் மீது தாக்கல் நடத்தப்பட்டது, அது வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு எல்லை ஒரு நாட்டோட இறையாண்மையை மீறி நீங்கள் ஒரு தாக்கல் நிகழ்த்துறீங்க அப்படின்னா எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அமெரிக்காவின் தாக்குதலுக்கு தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவங்க பிரேசிலும் தெரிவித்திருக்கிறாங்க. ஜப்பான் கொஞ்சம் அமெரிக்கா அந்த தாக்கல் நிகழ்த்தி இருக்கக்கூடாது, இந்த டென்ஷன்லாம் குறைக்கணும், கொஞ்சம் கூல் டவுன் கோட்டை சமயங்களே கூல் டவுன், அவர் ஒரு பக்கம் வந்து கூல் டவுன் கூல் டவுன் அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஏன் இந்த அளவுக்கான இந்த கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வருது அப்படின்னா, ஈரான் சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தை, அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதியை நாங்கள் நிறுத்துறோம்னு சொன்னாங்க பார்த்தியா, அதனால் எல்லா நாடுகளுமே கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா உலக நாடுகளில் 20%க்கான ஏற்றுமதி அந்த வழியில் இருக்குது. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணிட்டாங்க, சரி நான் தடை கூட விதிக்கலை, ஒரு சின்ன ஒரு விஷயம் மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் ஜிபிஎஸ் சிக்னல் எதுவுமே வேலை செய்யாத மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் அந்த கப்பல்லாம் என்ன பண்ணுதுங்க பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள். அது என்ன நினைக்கிறீங்க, கப்பல் அப்படியே ஒரு வேறு எங்கேயும் போகாமல் ஒரே இடத்துல ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு. 1000த்திற்கும் மேற்பட்ட கப்பல்கள் அந்த இடத்துல கடக்கும் வேளையிலே இந்த மாதிரியான ஜிபிஎஸ் சிக்னல் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பது என்பது அது அடுத்த ஒரு ட்ராவலை போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ தான் ஈரான் என்ன கேட்குறாங்கன்னா, உலக நாடுகளே உங்களுக்கு பயணங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி இந்த வழியில் அனுமதிக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறீங்க, இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனி உலக நாடுகள்லாம் இணைந்து எந்த அளவுக்கான இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அதுதான் ஈரான் நினைக்கிறாங்க, உங்களுக்கு வரணுமா, இல்லை எந்த நாடாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வரணுமா, அப்போ நீங்கள் ஒரு கண்டனத்தை போடுங்க, இஸ்ரேலுக்கு ஒரு கண்டனத்தை போடுங்க, எதிர்ப்புகளை தெரிவிங்க, அழுத்தங்களை கொடுங்க. நீங்கள் ப்ரெஷர் கொடுக்காதனால தான் இஸ்ரேல் இந்த அளவுக்கு வரம்பு மீறி செஞ்சிட்டு இருக்காங்க, நீ யாரும் கேட்கல, எனக்கு என்ன எல்லாத்தையும் நிறுத்துறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் அமெரிக்கா தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதுவும் மார்க்கோ ரூபியோ யாருங்க, அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி, சீனா கிட்ட சொல்லியிருக்கிறார், சீனா உங்கள் நண்பன்கிட்ட சொல்லி வை, கொஞ்சம் பார்த்து இந்த பக்கம் அனுப்பி வை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய கூடுதல் தகவல், தொடர்ந்து 36 மணி நேரமாக பறந்த B-2 spirit அந்த விமானம், போர் விமானம் வந்து கடைசியில் அமெரிக்காவில் தரையிறங்கி இருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஸோ எந்த அளவுக்கான ப்ரெஷர் ஒர்க் ஆகுதுன்னு தெரியல, பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். அமெரிக்கா நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துவோம் என்ற சூளுரை பெரிய அளவுக்கான வீரர்களை வந்து இறக்கியிருக்கிறாங்க. அமெரிக்காவும் அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை பத்திரப்படுத்தி வைத்திருக்காங்க. எல்லாமே ஒரு உஷார் நிலையில் தான் இருக்காங்க. பட் எப்போ என்னன்னு தெரியல. ஆராய்ச்சி அவர்கள் அங்கே ரஷ்யாவில் இருக்கிறார், புடின் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார். புடின் அவர்கள் அமெரிக்காவுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த மாதிரி இன்னைக்கு பல கடும் கண்டனங்கள் இன்னைக்கு இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா மீதும் எல்லா நாடுகளும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஈரானுடைய பெசஸ்கியன் இருக்கிறார் இல்லையா அதிபர், அவர்கிட்ட நாட்டாமை, இரண்டாவது நாட்டாமை யார், இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும், அவங்க மட்டுமே பெரிய ஆள் இல்லை, நானும் பெரிய ஆள் தான்னு பேரன், பாட்டியோட பேரன் அப்படின்னா நீங்கள் குழு புரிஞ்சிருப்பீங்க. அவர் என்ன பண்ணுறார், டைரெக்டாக ஃபோன் காலே போட்டார். இப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்கர்ன் அவர்கள் தான் சொல்கிறேன் நான். ஃபோன் பண்ணி பெசஸ்கியன் கவலைப்படாதீங்க, இந்த பூ உலகில் அமைதியை நிலவிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பெசஸ்கியன் பேசி முடிச்சு மனசுக்குள்ளே நினச்சிருப்பார், உங்களால் தான் அந்த பிரச்சனையே, நீங்கள் வந்து நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு கூட அவர் மனசுக்குள்ளே நினச்சிருப்பார். இருந்தாலும் எல்லாமே நல்லவங்க வேஷம் போடுறாங்க தான் அப்படின்ற யோசனை எனக்குள்ளே வந்தது. அப்படியே நம்ம உக்ரைனுக்குள்ளே போனோம் அப்படின்னா 21, 22 அது இல்லாமல் இன்றும் சேர்த்தி பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் மழையையும் ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ட்ரோன் மழையும் பொழிந்திருக்கிறது ரஷ்யா. பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். இதுவரை 13 பேர் இறந்து போனதாகவும் 57 பேர் பக்கம் காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. நினச்சி பாருங்களேன், அவங்கக்கிட்ட ஆயுதமே குறைவாக தான் இருக்கும்போது கூட வான் தடுப்பு சாதனங்களில் 80% சக்ஸஸ், எவ்வளோ 80% சக்ஸஸ் ஆகி கூட அந்த 20% இவ்வளோ இழப்புகள் அப்படின்னா தடுக்காம இருந்தால் என்ன இருக்கும் நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கான இழப்புகள்ன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் காலையில் கூட இது உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, சர்ப்ரைஸ் அட்டாக்கா அந்த சமி ரீஜன்லேருந்து முன்னேறி வந்தாங்கல்ல, அந்த இடத்துல திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணி மறுபடியும் ரஷ்யாவை நாங்கள் பின்னோக்கி அனுப்பிட்டு இருக்கிறோன்ற மாதிரியான அறிவிப்புகள் உக்ரைன் தரப்பில் வந்திருந்தா கூட இந்த தாக்குதலில் வந்து நாங்கள் பெரிய இழப்புகளை மறுபடியும் சந்திச்சிருக்கிறோம், ரெஸ்கியூ எஃபெக்ட் வந்து போட்டிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே பங்கர்ஸ் பாம்பை தயாரிக்கிறதுனால அது உக்ரைனுக்கு அந்த ஆசை வந்துருச்சு. அந்த ஆசையை நிறைவேற்றுவது வந்து ஜெர்மனி வந்து 5 பில்லியன் அளவுக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து ஹிரிம் 2ன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஹிரிம் 2 டொமஸ்டிக் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு இது வந்து கிட்டத்தட்ட அவங்க 300 கிலோமீட்டர் தள்ளி பங்கர் பஸ்டர் மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 3-4 அடி உள்ளே போயிட்டு பெரிய அளவுக்கு வெடித்து சிதறுவதற்கான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம் ஜெர்மனி என்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. மாறி வழங்குறாங்க. பட் இதெல்லாம் சொல்கிறதோட சரி, கொஞ்சம் செயலில் இறங்கினாங்க கூட பரவாயில்ல. நிறைய நாடுகள் இன்னும் வசனம் மட்டும்தான் விட்டுருக்கிறது. இப்போதைய நிலைமை கொஞ்சம் உக்ரைனை கைவிட்ட நிலைமை தான். ஏன்னா இன்றைக்கி பெரிய அளவுக்கு 25 பக்கம் வந்துருச்சு. அதாவது க்ரூட் ஆயிலோட விலையேற்றம் பெரிய அளவுக்கு இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆனது தெரிந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தது. அதாவது உயர்ந்துகிட்டே தான் இருந்தது இந்த க்ரூட் ஆயிலோட விலை வந்து. இது உயர உயர ரஷ்யா மறுபடியும் வளர வளர ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய டேஞ்சர். ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய மிக முக்கியமான எண்ணெய் சரக்கு கப்பல்கள்லாம் தடுக்கப்படுறதுனால அவங்க வேறு வழியே இல்லை, ரஷ்யா கிட்ட வாங்க போகிறாங்க. அதனால் இப்போது கன்னத்தில் கை வைத்து கொண்டு ஜெலன்ஸ்கி சாய்ந்து கொண்டு இப்போ எப்படியாவது நம்ம அரபு நாடுகளை காப்பாற்றி விடலாமா என்ற ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறார். இத்தனை நாள் ஐரோப்பாவை மட்டுமே காப்பாற்றி கொண்டிருந்த ஜெலன்ஸ்கிக்கு இனி அரபு நாடுகளை காப்பாற்றுவதற்கும் ஒரு அரிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இனி அதை அரபு நாடுகள் பயன்படுத்திக்குமா அப்படின்றதோட இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.